முருகன் பூஜையின் போது தவிர்க்க வேண்டியவை தூய்மையான பக்தி மற்றும் ஆன்மீக நன்மைக்காக. 1. கோபம் அல்லது எதிர்மறை எண்ணங்கள். பூஜை செய்யும் முன் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். கோபம், பொய் பேச்சு, சண்டை, வேதனை போன்றவை தவிர்க்க வேண்டும். குறிப்பு: மனநலம் தூய்மையாக இருந்தால் பூஜை பலிக்கிறது. 2. உணவு, வெங்காயம், பூண்டு. பூஜை தினத்தில் இந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. இது பக்தி நிலையை குறைக்கும். குறிப்பு: பூஜைக்கு முன்பாக சத்துவீக உணவையே உண்ண வேண்டும். 3. குளிக்காமல் பூஜை செய்தல். உடல் தூய்மையாக இருக்க வேண்டும். குளித்த பிறகு மட்டுமே பூஜை அறைக்குள் செல்லவும். குறிப்பு: பூஜை உருப்படிகளை கைகளால் தொடும் முன் கைகளை கழுவ வேண்டும். 4. அழுக்கான இடத்தில் அல்லது உடையில் பூஜை. பூஜை செய்யும் இடமும் நீங்கள் அணியும் உடையும் சுத்தமாக இருக்க வேண்டும். குறிப்பு: வெள்ளை அல்லது இலகுவான நிற உடை அணிவது சிறந்தது. 5. பக்தியில்லாமல் பூஜை செய்தல். மனதுடன் சேர்ந்து செய்யாத பூஜைக்கு பலன் கிடைக்காது. வழிபாடுகளை உணர்வுடன் பக்தியுடன் செய்ய வேண்டும். குறிப்பு: ஓம் சரவணபவ ஜபத்தை மனதிற்குள் கூறிக்கொண்டே செய்யலாம். 6. இடப்பக்க கையால் அர்ப்பணம் செய்தல். பூஜையில் பூ, தீபம், நீவேதியம் போன்றவை வலப்பக்க கையால் மட்டுமே கொடுக்க வேண்டும். குறிப்பு: இடக்கையை பயன்படுத்துவது மரியாதையற்றதாக கருதப்படுகிறது. 7. பூஜையை ஆரம்பித்து நடுவில் நிறுத்துவது. பூஜையை தொடங்கிய பிறகு அதை முறையாக முடிக்க வேண்டும். ஆற்றி, நீவேதியம், மந்திரங்கள் அனைத்தையும் முடிக்க வேண்டும். குறிப்பு: முடிவில் நமஸ்காரம் செய்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். முருகன் அருள் பெற சிறந்த வழிகள்: அருகம்புல், செவ்வந்தி பூ, பஞ்சாமிர்தம் ஆகியவற்றை அர்ப்பணிக்கவும். ஓம் சரவணபவ அல்லது கந்த சஷ்டி கவசம் பாடவும். இரு விளக்குகளை ஏற்றவும். ஒரு நெய் விளக்கு, ஒரு எண்ணெய் விளக்கு. பூஜையின் பிறகு அனைவருக்கும் பிரசாதம் வழங்கவும். முடிவில், முருகன் பூஜை என்பது உண்மையான மனபக்தி, தூய்மை மற்றும் நேர்மை கொண்டிருந்தால் மிகுந்த நன்மையைத் தரும். இந்த தவிர்க்க வேண்டியவற்றை நினைவில் வைத்துக்கொண்டு வழிபாடு செய்தால் உங்கள் வாழ்க்கையில் அருள், ஆற்றல் மற்றும் அமைதி பெறலாம்.